ஓம் கம் கணபதயே நமஹ. உலகெங்கும் வாழும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய happy new year two thousand twenty six வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகுது. இந்த ஆண்டு வந்து நமக்கு நல்ல மாற்றங்களை தருமா? நிறைய எதிர்பார்ப்போடு நம்ம இருக்கோம். நல்ல மாற்றங்களை தருமா? நம்ம ராசிக்கு என்ன பலன்களை தரும்? இந்த ஆண்டுடைய கிரகநிலைகளை பார்க்கிற போது நமக்கு இது நன்மையை தருமா? நன்மையை தந்தால் எந்த விதத்தில் தரும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருக்கும். பாக்கியஸ்தானம், காலபுருஷ தத்துவத்துடைய பாக்கியஸ்தானம் வலுத்திருக்கக்கூடிய அற்புதமான நேரத்துல இந்த ஹாப்பி நியூ இயர் பிறக்குது. அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல பல நல்ல மாற்றங்களை நம்ம எதிர்பார்க்க முடியும் என்ற நம்பிக்கை மனசுல பிறக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என்னவெல்லாம் நமக்கு கஷ்டங்கள் இருந்ததோ அந்த கஷ்டத்துக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்காதா அப்படி அப்படிங்கிற அடிப்படையிலேயே நம்ம ராசிக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பலன்களை நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போகிறோம். நேயர்கள் அனைவருக்கும் நீங்க உங்களுடைய பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்க போகிற பொது பலன்கள் என்ன, எல்லாத்தையுமே இந்த நிகழ்ச்சியில சொல்ல போறேன். கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். என் உயிரினும் மேலான கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது எந்த ஒரு விஷயத்தையும் வந்து திட்டமிட்டு கணிக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். வாழ்க்கையில எப்படி வாழணும், ஒருவரை நம்பினால் எந்த அளவுக்கு நம்பலாம், எந்த அளவுக்கு நம்பக்கூடாது, எப்படி இவற்றை நடந்துக்கிடணும் அப்படின்னு எல்லாவற்றையும் கணித்து வாழக்கூடிய மனிதர்கள் கும்பராசி அன்பர்கள். இந்த கும்பராசிக்காரர்களுடைய ஆண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே, ராசியில ராகு பகவான் இருந்துகிட்டு கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்க போறார். பொதுவா ராசியில ராகு பகவான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னாலே பலருக்கு ஒரு பயம் வருது. எங்க ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்குமேங்க அப்படின்னு ஒரு சைடு மட்டுமே பார்க்கிறாங்க. ராகு என்றால் அது மிகப்பெரிய பெரிய விஷயம்னு அர்த்தம். பிரம்மாண்டம் சொன்னாங்க பாருங்க, ராகு தான். இந்த ராகு பகவான் ராசியில இருக்கிற போது குரு பகவான் ராசியை பார்க்க வருஷம் பிறக்குது. இது பேரு வந்து எப்படின்னா குரு சண்டாள யோகம்னு பேர். இந்த ஆண்டு பிறக்கிற போது யோகத்தோடு பிறக்கிறது குரு சண்டாள யோகம். இது என்னங்க குரு சண்டாள யோகம், நாங்க எப்படிங்க வாழறது அப்படின்னா அதுதாங்க கேள்வி. சரியா நீங்க கேட்டீங்க, எப்படி வாழணும்னு கேட்டீங்க பாருங்க, அதுதான் சரியான விஷயம். குரு சண்டாள யோகம் ஒருத்தருக்கு வரும்போதுங்க பாசிட்டிவா வாழணுங்க.
மனசுல நினைக்கிறதெல்லாம் பாசிட்டிவா இருந்ததுன்னா வாழ்க்கை பாசிட்டிவா உயர்ந்துகிட்டே போகுங்க. மனசுல நினைக்கிறது நெகட்டிவா இருந்துச்சுன்னா வாழ்க்கை தேயுதுங்க. இதுதாங்க குரு சண்டாள யோகம். யார்கிட்ட பழகணும் யார்கிட்ட பழகக்கூடாதுன்னு எச்சரிக்கையா இருக்கணும். சில பேர் கூட இருந்து சேத்த வாரி இறைச்சிட்டு போயிடுவான், அப்படிப்பட்டவனோட பழகலாமா? சில பேர் கூட இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களால் நம்ம வாழ்க்கையுடைய புகழ் பெருகும், நமக்கு பாதுகாப்பா உற்ற தோழனா இருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் தானே நமக்கு வேணும். ஸோ நல்ல விஷயங்களை இந்த ஆண்டு நம்ம செய்வோம், பெரிய வளர்ச்சியும் அடைய முடியும். குரு சண்டாள யோகம் நமக்கு பெரிய வளர்ச்சியை தரும். ராசியில ராகு ஏழுல கேது இருக்கார் அப்படின்னு சொல்லும் போது இந்த ஆண்டு பல கும்பராசிக்காரர்களுக்கு வெளிநாடு சென்று வரக்கூடிய அற்புதமான யோகம் அமையுதுங்க. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், அங்க சாதிக்கக்கூடிய யோகம், வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய யோகம், நம்ம பணியாற்றக்கூடிய நிறுவனத்திலிருந்து நம்மளை வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய யோகம். இது நாள் வரை ஒரு நாட்டில் நமக்கு விசா தொந்தரவு இருக்கு அப்படின்னு சொன்னா இன்னொரு நாட்டுல நமக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம், அற்புதமா வெளிநாட்டுல செட்டில் ஆகக்கூடிய யோகம், இதெல்லாம் கும்பராசிக்கு இப்ப கூடி வருதுங்க. ராசியில ராகு ஏழுல கேது கொஞ்சம் ஏற்ற இறக்கம் உள்நாட்டுல இருந்தா அது உண்மைதாங்க. ஆனால் நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு யோகம் தெரியுமா? ரெண்டாம் இடத்துல சனிங்க. ரெண்டுல சனி இருக்குன்னா அவன் யோகாதிபதினு அர்த்தங்க. எப்படி காரணம் காரணம் தெரியுமா? நல்ல காசு பணத்தை தந்துடுவார் ரெண்டுல இருக்கிற சனி. எல்லாரும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஏழரை சனியா பார்த்து நடந்துக்கோ அப்படிங்கிறோம். ஏழரை சனி தான் நான் மறுக்கல, எதுல கவனமா இருக்கணும்? ஏழரை சனி எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருவாருன்னு அர்த்தமா? அப்படியெல்லாம் கிடையாது. ஒருத்தருக்கு ஏழரை சனி வந்துட்டாலே வாழ்க்கை போயிரும்னு அர்த்தமா? இல்ல. நம்ம ஜாதகத்துல இங்க சனி திசையோ சனி புத்தியோ நடக்கிறவங்க தாங்க கவனமா இருக்கணுங்க. மற்றவங்க எல்லாம் கவனமா இருக்க வேண்டிய தேவை இல்லைங்க. இந்த காலகட்டத்துல ஏழரை சனி அப்படியே வந்துக்கிட்டு அது மாட்டும் போய்கிட்டு இருக்கும், புத்தாப்புல இருந்துக்கலாம். நீங்க ரெண்டுல சனி பகவான் இருக்கிற போது நல்ல காசு பண வருமானத்தை கொடுப்பாரு. புதிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்க வேலையினால உங்களுக்கு வருமானம் பெருகும் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். உடல் நலத்துல அக்கறை எடுக்கணும். ஏதோ ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஹார்மோன் ப்ராப்ளம், பெண்களுக்கு வரக்கூடிய இயற்கை உடல்நல தொந்தரவுகள், உடம்புல அடிபடுவது, இதெல்லாம் இருக்கும். சிலருக்கு கால் பகுதிகளில் பிரச்சனை கொடுக்கும். அதெல்லாம் உண்மை, ஹெல்த் இஷ்யூ இருக்கும். இது எல்லாமே ஜூன் மாதத்திற்கு பிறகு பெரிய மாற்றம். ஜூன் மாதம் குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்க போறாரு பாருங்க. வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்தை பார்க்க போறாரு. அது வரைக்கும் நீங்க பேசுற பேச்சுல கவனமா இருக்கணும். நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருக்கலாம், பேச்சு சரியில்லைன்னா வாழ்க்கை சரியில்லாம போயிடும். உண்மைதானே? உங்களுக்கு யாரும் அறிவுரை சொல்லணுமா? உங்களுக்கு எல்லாமே தெரியுமே.
ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்த்த பிறகு உங்க வாக்குல ஒரு இனிமை வரும், உங்க வாழ்க்கையில ஒரு இனிமை வரும், குடும்பத்துல கல்யாண விஷயம் கூடி வரும், நல்ல செய்திகள் எல்லாம் கூடி வரும். சர்வீஸ் செக்டார்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வரும். பேங்கிங் செக்டார்ல வேலை, பினான்சியல் செக்டார்ல வேலை வாய்ப்பு ஜூன் மாசத்துக்கு பிறகு அதெல்லாம் நல்லா அமையும். பாருங்க, அஞ்சாம் இடத்துல குரு பகவான் உங்களுக்கு இப்ப இருந்துகிட்டு இருக்காரு. உங்க பிள்ளைகளுக்கு முன்னேற்றமான காலம். நான் வளர்கிறேனே மம்மி அப்படின்னு அவங்க வளர்ந்து இருக்கக்கூடியதை பார்த்து பெருமிதப்படுவீங்க. எல்லா துறையிலும் உங்க பிள்ளைகளுக்கு நல்ல பேர் கிடைக்கும். இதுநாள் வரை மதிக்காத உறவினர்கள் இனிமேல் உங்கள் குடும்பத்தை மதிக்க தொடங்குவார்கள். இதுநாள் வரை இல்லாத பொருளாதார வளர்ச்சி இப்ப வர துவங்கிரும். அதெல்லாம் உண்மை. ஆனா இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு வருகிற போது கொஞ்சம் கடன் படக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு உண்டு. இது எப்போ வரைக்கும் இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஜூன் மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் கடன் படக்கூடிய அமைப்பு இருக்கு. சில பேர் கடன் வாங்கி தொழிலை முன்னேற்றிடுவாங்க. கடன் வாங்கி குடும்பத்தில் ஒரு பெரிய விஷயம் ஒண்ணு நடத்தி காட்டுவாங்க. அதெல்லாம் உண்டு. அந்த குரு பகவான் இந்த ஆண்டு உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வராரு. எப்போ வராரு? அக்டோபரிலிருந்து டிசம்பர் வரைக்கும் ஏழாம் இடத்துல இருப்பா பாருங்க. பெரிய வளர்ச்சி, பெரிய சந்தோஷம், குடும்பத்துல மனமகிழ்ச்சி உண்டு, வியாபாரத்துல பெரிய வளர்ச்சி உண்டு, கல்விக்கு வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய யோகம் வரும். இங்க ஒரு கிரகம் ரெண்டு கிரகம் இல்லைங்க, அத்தனை கிரகமும் போய் நாலு கிரகம் உட்கார்ந்துருக்க லாபத்துல. அரசு வேலையினால் லாபம், அதிகார பதவி கிடைக்கக்கூடிய யோகம், பிசினஸ்ல பெரிய வளர்ச்சி, புது பிசினஸ் ஆரம்பிக்கக்கூடிய யோகம், புதிய சொத்து சுகம் வாங்குற யோகம், அதிகார பதவி கிடைக்கிற யோகம், அப்பப்பா சொல்லிக்கிட்டே போகலாம். கும்பராசிக்கு அவ்வளவு நல்ல பலன்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல காத்து கிடக்குங்க. இந்த காலகட்டத்தில் யாரை வழிபட்டா மிகப்பெரிய வெற்றிகளை நீங்க பெறணும், பெற முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா யாரை வழிபடணும்? அண்ணாமலையார் அருகிலே இருக்கிற போது அவரை விட்டு விட்டு யாரை வழிபட வேண்டும்? அண்ணாமலையாரை வழிபடுங்கள், உண்ணாமலை அம்மனை வழிபடுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு அமையும். அதற்கு என் வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு பலன்கள் நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். பொதுவான அடிப்படையில பார்க்கும்போது இந்த ஆண்டுல முக்கியமா நம்ம எடுத்துக்க வேண்டிய கிரகங்களா என்ன இருக்குன்னா சனி பகவான், ராகு கேது பெயர்ச்சி, குரு பகவான், இந்த விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. சனி பகவானை பார்த்தீங்கன்னா அவர் மீன ராசியில உட்கார்ந்துருக்கிறார். இது நமக்கு ஒரு உண்மையை சொல்லுது. இந்த ஆண்டு இயற்கை சீற்றங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு தெரியுது. நல்ல மழை இருக்கும். இந்த மழை பெய்து என்னன்னு கேட்டீங்கன்னா இது நாள் வரை வந்து சரியா ஒரு அணை நிரம்பலை, தண்ணீர் தட்டுப்பாடு இருந்துச்சு அப்படின்னு சொல்ற இடங்கள்ல கூட அணைகள் நிரம்பும், தண்ணீர் தட்டுப்பாடெல்லாம் விலகும். நல்ல வகையில தண்ணீர் நிரம்பி இருக்கக்கூடிய ஆண்டு தான். விவசாயம் செழிக்கும். உதாரணமா கரும்பு விவசாயம் செழிக்கும், அப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக இருக்கும்.
மிக முக்கியமா பாருங்களேன், இயற்கை சீற்றங்கள், மலை சரிவுகள், இயற்கை சீற்றங்கள், நெல்லூருக்கு வடக்கே புயல் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டு நடக்கும். தமிழகத்துல சூறாவளி, புயல், மழை எல்லாம் இருக்கும். ஒரு வருஷ பலனை சொல்லும் போது பொதுவா நல்லா இருக்கும் அப்படின்னு மட்டும் நம்ம சொல்லிட்டு போயிட முடியாது. அந்த ஆண்டு நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. உதாரணமா பாருங்களேன், அந்த மீன ராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் நமக்கு ஒரு பயமுறுத்தலை தருகிறார். உடல் நலத்துல நம்ம அக்கறை எடுத்துக்கிடணும்னு காட்டுறார். என்ன விஷயம் அப்படின்னு பாருங்க, கடகத்தும் கடகம், விருச்சிகம், மீனம் மூணுமே நமக்கு வந்து நீர் வீடுகள். கடகத்துல வந்து சனி பகவான் போகிற போதுதான் நாட்டுல சுனாமி வந்துச்சு. விருச்சிகத்துல சனி பகவான் போகிற போது பெரிய வெள்ளம் வந்தது. இப்போ மீன ராசியில சனி பகவான் போகிற போது அது மாதிரி எதுவும் நீர் வீடுங்கிறதுனால நீர் சம்பந்தப்பட்ட பெரிய பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் பாருங்க, இந்த எரிமலைகள் வெடிப்பது, விமான போக்குவரத்து சம்பந்தமா ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்த நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தமிழ் புத்தாண்டு பலன்கள் கூட சொல்லிட்டு இருந்தோம். நிறைய விமான விபத்துக்கள் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி இந்த ஆண்டு வந்து கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிப்பாங்க. உலகளாவிய வகையில் அது பெரிய உதவியா இருக்கும். இன்னொரு புறம் பாருங்க, சுகர் கம்ப்ளைண்ட் மட்டுப்படுத்தக்கூடிய மாத்திரைகள் ரொம்ப அருமையான முறையில கண்டுபிடிப்பாங்க. அப்ப நிறைய நவீன மருந்துகள் கண்டுபிடிக்கிறது. கம்ப்யூட்டர் துறையில நல்ல வேலை வாய்ப்பு, குறிப்பா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மதுரை மாவட்டத்துல பழைய பல போராட்டங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து ஆரம்பிச்சிடும். ஏன்னா சனி பகவான் அங்கே உட்கார்ந்த உடனே இப்பவே பார்க்குறோம், திருப்பரங்குன்றம் விஷயம் நமக்கு தெரியுது. அதே மாதிரி இந்த சனி பகவானுடைய பார்வை வந்து தனுசு ராசியில் விழுவதனால கோவை மாவட்டத்தில் பல்வேறு இயற்கை சீற்றங்கள், பல்வேறு பிரச்சனைகள், மக்கள் போராட்டங்கள், நிறைய இந்த மாதிரி சிக்கல்களை இந்த ஆண்டு நம்ம பார்ப்போம். சனி பகவான் கன்னி ராசியை பார்க்கிறார் அப்படிங்கும்போது இந்த ஆண்டு வந்து தெற்கு மாவட்டங்கள், தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரிகிறது. அதே நேரத்துல இந்த ஆண்டு வந்து நல்ல வேலை வாய்ப்பு நிறைய இருக்கும். பெர் கேபிட்டா இன்கம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கூடும். அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடகத்திலே செவ்வாய் இருக்கக்கூடிய இரண்டு பேருக்கு இடையில பெரிய போட்டி இருக்கும். ஒன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவருடைய அவருக்கும் விஜய் அவர்களுக்கும் கடகத்திலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு விஜயுடைய கட்சிக்கும் இடையில ஒரு பெரிய போட்டி இருக்கும். இதுல திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ நம்ம பேசக்கூடிய இந்த நேரத்துல நமக்கு தெரியக்கூடிய கிரகநிலைகள் என்ன அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கு. இந்த ஆண்டு நடைபெற போகிற தேர்தலில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. இது வந்து நம்ம இப்போ உள்ள சூழ்நிலையை வச்சு சொல்றோம். ஆனால் இப்போ இந்த ஜனவரி மாதத்தில் டிசம்பர் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் ரெண்டு ஜனவரியில் தான் வந்து கூட்டணி விஷயங்கள் தமிழகத்தில் பெரிய மாற்றங்கள் வரும்னு இருக்கு.
சரியான கூட்டணிகள் மாற்றங்கள் இருந்தால் இந்த முடிவுகள் கூட மாறலாம். கூட்டணி மாற்றங்கள் வேறு விதமாக அமைந்தால் அப்போ இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த தீர்ப்பு கூட, இந்த விஷயங்கள் கூட மாறலாம். ஆனா இப்போ உள்ள சூழ்நிலைப்படி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜாதகம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. அதே போல விஜய் அவர்களுடைய ஜாதகமும் கடகத்திலே செவ்வாய் என்ற வகையிலே அவர் கடும் போட்டியை கொடுப்பார், நிறைய ஓட்டுகளை பெறுவார் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ தமிழக அரசியல் களத்துல நிறைய கூட்டணிகள் மாறப்போகுது, அதை நம்ம கண்கூடா பார்க்க போகிறோம். நிறைய கோவில் விஷயங்கள், ஒரு பாதுகாப்பு விஷயங்களை மேற்கொள்ளணும். ஏன்னா கோவில்களில் நிறைய பிரச்சனைகள் இந்த ஆண்டு ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பும் இருக்கு. இளம் பெண்களுடைய பாதுகாப்பிலே அக்கறை செலுத்தணும். இது வந்து நிறைய விஷயங்கள் இந்த ஆண்டு நாம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கு. நிறைய நல்ல விஷயங்களும் கூட போகுது. நம்முடைய வருமானம் கூட போகுது. தங்கத்தின் விலை அப்படின்னு எடுத்துக்கிடும் போது தங்கத்தின் விலை நல்ல கூடும். அதே நேரத்துல அக்டோபர் மாதம் வருகிற போது தங்கத்தின் விலையில ஒரு ஒரு இறக்கம் இருக்கும், தங்கத்தின் விலை குறையும், கட்டுப்படும் அப்படின்னு இருக்கு. எவ்வளவுதான் தங்க விலை கூடினாலும் இந்த ஆண்டு அரசாங்கம் ரொம்ப கூட விடாதபடி சில கட்டுப்பாடுகளை கொண்டு வரும் அப்படிங்கிற அமைப்பும் தெரிகிறது. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமக்கு ஒரு நல்ல ஆண்டாக விடிய போகிறது அப்படிங்கிறதா உண்மை. இது நாள் வரைக்கும் என்ன தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் விலகி சுபிட்சங்கள் நிறையக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய எல்லாம் வல்ல அந்த மதுரை மீனாட்சியை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிடுவோம். அவளுடைய அனுக்கிரகத்தினால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் நம்ம ராசிக்கு மிகச்சிறந்த ஆண்டாக அமையும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் உங்களுக்கு என்னுடைய two thousand twenty six happy new year நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.